ஆயிரக்கணக்கான குழந்தைகளை ராகவா Lawrence படிக்க வச்சுட்டு இருந்தாலும் அதுக்கு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டது இவர் தான். இவருடைய பேர் ஷாம். இவரை குழந்தையா இருக்கும் போதே மாஸ்டர் கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அந்த நாள்ல இருந்து இவரை நல்லா வளர்த்து நல்லா படிக்க வச்சு இப்ப இவர் இன்னொரு குழந்தையோட எல்லா செலவுகளையும் மாற்றம் மூலம் செய்ய தொடங்கிட்டாரு. கிரேட்ல மாற்றம்ங்கிறது சொல்லில்ல செயல்னு நிரூபிச்சுட்டு காட்டியிருக்காரு ஷாம்.
பேர் ஷாம். சின்ன வயசுலேருந்தே என் தோளில் தூக்கி வளர்ந்த குழந்தை இப்போ இவர் இப்படி பார்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. இவர் வந்து படிச்சுக்கிட்டே பார்ட் டைம் ஜாப் வேலை பார்க்குறாரு. அந்த பணத்தில் இன்னொரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட போகிறாரு. ஸோ இன்னிலேருந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு வராரு மாற்றத்தில் சேர்ந்து. உங்களுடைய எல்லாரும் ஆசீர்வாதம்.
என் பேர் ஷாம். 10 வருஷமாக Lawrence மாமா தான் பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டிகிட்ருக்காரு. நானும் Lawrence மாமா வளர்த்த பையன் தான். இந்த வருஷம் நான் பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டுறேம்மா. நான்
ரொம்ப நன்றிப்பா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். இன்னைக்கு நீ நல்லா இருக்க வந்துருக்கேன்.
மாற்றம் சொல்லல்ல, செயல். வாழ்வோம், வாழ வைப்போம். பேர் ஷாம்.